அன்பு சிறை நண்பர்களுக்கு வணக்கம். நாம் இப்போ கற்றுக்க போகிற விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா தியான முறை. இந்த தியான முறைன்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட எண்ணங்களை ஒருநிலைப்படுத்துறது தான் தியான முறை. சரிங்களா? இந்த தியான முறையிலும் வந்து பார்த்திங்கன்னா பல விஷயம் இருக்குது, பல நிலைகளும் இருக்குது. அது ஒவ்வொரு முதல் நிலையிலேருந்து எல்லா நிலையும் எப்படி எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம ஏன் இதை எதுக்காக நம்ம இதை பண்ணுறோம் அப்படின்றத விதத்தில் பார்த்தோம்னா, முதல்ல நம்ம எண்ணங்களை மனசில் ஓடுற டென்ஷனு, கவலைகள், பலவிதமான எண்ணங்களை நம்ம கட்டுப்படுத்தி ஒருநிலைப்படுத்தி நம்ம வந்து ஒரே நேர்கோட்டில் வச்சு அதிலிருந்து விடுபடுறதுக்காகத்தான் இந்த தியான முறைகளை நம்ம பண்ணுறோம். சரிங்களா? இதில் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம உடம்புல வந்து எத்தனை சக்கரம் இருக்குது? 6 சக்கரம் இருக்குது. அதை உசுப்பேத்தி, அதாவது சில சில தூண்டுதல்கள் பண்ணி அந்த தூண்டுதல் மூலமாக நம்ம சரீரத்தில் ஒரு புதுவிதமான உணர்வுகளை வெளியெழுப்பி அந்த இதை கொண்டு வர்றது தான் நம்ம நினைக்கிறத அடையிறது தான் தியானத்தோட நோக்கம். சரிங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம உடம்புல இருக்கிற சக்கரம் வந்து பார்த்திங்கன்னா 6 சக்கரம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா மூலாதாரம், சுதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்ஞா போன்ற 6 சக்கரங்கள் இருக்குது. இதில் முறையாக இயக்க செஞ்சு அதை வேலை செய்ய வைக்கிறதே தியானத்தோட முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது. சரிங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன விஷயத்துக்காக நம்ம எல்லாம் யூஸ் பண்ணுறோம்னா, முதல்ல நான் சொன்ன மாதிரி தான் நம்மளோட மனநிலையை ஒருநிலைப்படுத்துறது தான். இந்த திறனை மட்டும் நம்ம பெற்றுட்டோம்னு வச்சுக்கோங்க, அதாவது கற்றுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்க, நம்ம வந்து ஒரு என்ன சொல்கிறது, எவ்வளோ பெரிய டென்ஷனாக இருந்தாலும் எவ்வளோ பெரிய கவலைகளாக இருந்தாலும் அதை ஒரு நொடியில் ஒரே கண்ட்ரோலில் கண்ட்ரோல் பண்ணி நம்ம டென்ஷனை போக்கிக்க முடியும். சரிங்களா? அதாவது தன்னை அறிதல்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது இதுதான். நம்மளை நாமளே நம்மளை அறிஞ்சிக்க முடியும். அந்த ஒரு ஒரு மன அமைதியை ஒருநிலைப்பாட்டை இது கொடுக்கும். சரி, ஓகே. இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, முதல் நிலை, அதாவது தியானத்தோட முதல் நிலை, மனதில் ஒரு சலனத்தை எப்படி ஏற்படுத்துறது, அதாவது சலனத்தை ஏற்படுத்தி அது மூலமாக எப்படி பலனை அனுபவிக்க முடியும், இதை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். நீங்கள் உங்கள் சுவாசத்தை உணர்ந்தால் மட்டும்தான் உங்கள் மனசில் ஒரு சலனத்தை ஏற்படுத்த முடியும். அப்படி வந்து சுவாசத்தை எப்படி உணரணும் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா, ஒரு இடத்துல, ஒரு அமைதியான ஒரு இடத்துல உட்காருங்க. சௌகரியமாக உட்காந்துக்குங்க, எப்படி வேணாலும் உட்காந்துக்குங்க. உட்காந்துக்கிட்டு வெளியே வர்ற சுவாசத்தையும் உள்ளே வர்ற சுவாசத்தையும் கவனிச்சுட்டே வாங்க. கண்களை மூடிக்கலாம் அல்லது திறந்து இருக்கலாம். ஆனால் நேராக உட்காந்துக்குங்க. நேராக உட்காந்துட்டு உள்ளே போகிற சுவாசத்தையும் வெளியில் போகிற சுவாசத்தையும் கவனிச்சுட்டே வாங்க. சரிங்களா? அப்படி கவனிச்சுட்டு வர்றப்ப வேறு எந்த மனதுக்குள்ளே வேறு எண்ணத்தையும் உள்ளே வர விட வேண்டாம். அந்த மாதிரி கவனிச்சுட்டே வந்தீங்கன்னா உங்கள் எண்ணங்கள் இருக்கு இல்லையா, அந்த எண்ணங்கள் வந்து அந்த சுவாசத்திலேயே இருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் இப்போ உள்ளே சுவாசிக்கிறேன்னு வச்சுக்கோங்க. உள்ளே சுவாசிக்கிறப்ப நான் உள்ளே சுவாசிக்கிறேன் அப்படின்னு உங்கள் மனசுக்குள்ளேயே நீங்கள் சொல்லிக்கிங்க. நான் வெளியேற்றுறேன், சுவாசத்தை வெளியேற்றுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறப்ப வெளியில் விடுறப்ப நீங்கள் அதை நினச்சிக்கோங்க. ஆக இந்த ரெண்டு நிலையும் மட்டும் கவனிச்சிட்டே வாங்க. அதாவது இந்த ஏன் உள்ளே சுவாசிக்கிறேன் வெளியில் விடுறேன் அப்படின்னு சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, அப்படி சொல்கிறப்ப வந்து மனசு வந்து வேறு எந்த ஒரு எண்ணங்களுக்கும் போகாது. மனசுக்குள்ளேயே சொல்கிறப்ப அந்த மாதிரி சொல்லிகிட்டே இருந்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு 2 நிமிஷம், ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் இப்படியே செஞ்சுட்டு வரணும். வேறு.